இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்னைக்கான இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்கள் என்ன நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். போன பதிவில் சிம்ம ராசியினருக்கான கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்கள் என்ன நன்மைகள் பாதகங்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பதிவில் கன்னி ராசினருக்கான கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்கள் என்ன நிகழப்போகுது நட்சத்திரங்களின் அடிப்படையில் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசினருக்கான கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்கள் என்ன நிகழப்போகுது நட்சத்திரத்தின் அடிப்படையில் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நேர்களே, வாங்க இப்போ கன்னி ராசினருக்கான நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்ன பலன்கள் மற்றும் பாதகங்கள் கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான ராசிகளுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் ஜோதிட ரீதியாக கிடைக்கப்பெற்று தான் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் முருகனுடைய அருளை பெற இந்த கார்த்திகை மாதம் கன்னி ராசியினருக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பாதகங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் எடுத்துக்கூறிய ஒவ்வொரு விஷயமும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் தடைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப தகராறுகள் அனைத்தும் நன்மையில முடியும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்வீங்க. சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் பெருகும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமையுடன் செயல்படுவீங்க. உங்கள் திறமைக்கு உரிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிவ வழிபாடு நன்மைகளை கொடுக்கும். கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சகாய ஸ்தான அதிபதி செவ்வாயோடு இணைந்திருக்காரு. எனவே பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். 6ல் குரு இருக்கிறதுனால பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகைமை பாராட்டாமல் இருப்பது நல்லது. பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழிலில் கவனம் செலுத்துவீங்க. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெரிய மனிதர்களின் தொடர்பு பகையாகி போகலாம். பொருளாதாரத்தில் சில இழப்புகளை சந்திக்கும் சூழ்நிலை உண்டு.
மகிழ்ச்சி அதிகரிக்க மகாலட்சுமியை வழிபடுவது நல்லது. கன்னி ராசியினரின் கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் ஏற்படும். பெண்களால பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனால் உறவினர்களால அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அளவோடு பேசுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் வருகையால குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால ஆதாயமும் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்துல மாத முற்பகுதியில விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர். உங்களுக்கான பரிகாரம் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகங்களில் இருக்கும் குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலீசா படிப்பதும் நன்மை தரும். சூரியன் கேதுவுடன் இணைந்து மூன்றாம் வீட்டில் பயணம் செய்வதால புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சகோதரர்கள் மூலம் பணவரவு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பயணம் செய்யறதுனால அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகைமை பாராட்டாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுக்கிரன் நான்காம் வீட்டில் பயணம் செய்வதால வீட்டை அழகுபடுத்துவீங்க. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. சனி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விருந்தினர் வீட்டு விசேஷங்களை கலந்து கொள்வீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகும். ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம் உண்டாகும். கேது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களால் நன்மை உண்டாகும். கன்னிராசினரே, இதுவரை கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்களுக்கான பொது பலனை பார்த்தோம். இப்போ நட்சத்திரத்தின் அடிப்படையில் கார்த்திகை மாதத்தின் கடைசி 25 நாட்களுக்கான பலன்களை பார்க்கலாம்.
கன்னி ராசி உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். அனைவரிடமும் அனுசரித்து செல்லும் குணமுடைய உத்திர நட்சத்திர நேயர்களே, இந்த மாதம் பணவரத்து கூடும். ஆன்மீக செலவுகள் உண்டாகும். காரிய தடை தாமதம் விலகும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மாற்று மொழி பேசுபவர்களால் உதவி கிடைக்கும். அண்டை வீட்டாரின் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் இருந்த மறைமுக போட்டிகள் விலகும். வளர்ச்சிக்கு தேவையான வங்கி நிதியுதவி கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பிள்ளைகள் மூலம் பெருமை உண்டாகும். தாய் வழி உறவினர் மூலம் உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு இருந்த காரிய தடை நீங்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வி வளர்ச்சி காண்பர். செலவுக்கான பணம் சரியான நேரத்தில் கிடைக்கும். உங்களுக்கான சந்திராஷ்டமம் நவம்பர் 17, டிசம்பர் 14. அதிர்ஷ்ட நாள் நவம்பர் 27, 28. பரிகாரம் துர்க்கையை வணங்க நன்மைகள் அதிகரிக்கும். கன்னி ராசியின் அஸ்தம். அடக்கத்தோடும் அன்புடனும் பழகும் அஸ்த நட்சத்திர நேயர்களே, இந்த மாதம் தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. சகோதரர்கள் மூலம் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கூடுதல் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டி நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் எதிர்கால கல்வியில் அக்கறை காட்டுவீங்க. தாய் வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும். பெண்களுக்கு மனத்துணிவு அதிகரிக்கும். வருமானம் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் தொண்டர்கள் வழியில கூடுதல் பணம் செலவழிப்பர். அரசியல் ரீதியான திடீர் பயணம் மேற்கொள்வர். மாணவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனம் தேவை. உங்களுக்கான சந்திராஷ்டமம் நவம்பர் 17, டிசம்பர் 15. அதிர்ஷ்ட நாள் நவம்பர் 28, 29. பரிகாரம் ஐயப்பனை வணங்க பிரச்சனைகள் மறையும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதம். நூதனமான காரியங்களில் ஈடுபாடு உடைய சித்திரை நட்சத்திர நேயர்களே, இந்த மாதம் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை முடிப்பதில் தாமதம் ஏற்படும். பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். புதிய நண்பர்களுடன் பழகும்போது கவனம் தேவை.
தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி நிதானமாக இருக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளிருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் மூலம் டென்ஷன் உண்டாகும். சக பணியாளர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரலாம். பெண்கள் அடுத்தவர்களின் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மனதில் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் தலைமையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வியை பற்றி டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து புரிந்து கொள்வது நல்லது. பெற்றோரின் வழிகாட்டுதலை பின்பற்றவும். உங்களுக்கான சந்திராஷ்டமம் நவம்பர் 18. அதிர்ஷ்ட நாள் நவம்பர் 29, 30. உங்களுக்கான பரிகாரம் முருகனை வணங்கி வர நிம்மதி அதிகரிக்கும்.